முருங்கைக்காய் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கல வந்து இந்த மாதிரி ஒரு பால் கறி வச்சு சாப்பிட நல்லா தான் இருக்கும். வாங்கோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சொன்னால் சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அடுப்பை குறைச்சி விடுங்கோ. லைட்டாக சூடாக இருந்தால் போதும். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுட்டு ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 2 பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி போட்டு அடுப்பு மிதமான சூட்லேயே இருக்கட்டும். இது கரண்ட் அடுப்புன்றதுனால வந்து நான் 3ல் விட்டுருக்கேன், சாதாரணமாக 6. இப்போ சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு. முருங்கைக்காய் வந்து எல்லாம் வெட்டி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் தாராளமாக என்ன சொன்னால் முருங்கைக்காய் வந்து நடுகலம் கிடைக்காது. கிடைக்கும்போது காற்றில் போதே தூற்றிக்கொள்ளணும். அது மாதிரி தான். இப்போ மெது மெதுவாக கிளறுவோம். கிளறி போட்டு இந்த மாதிரி கிளறி போட்டு மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. வடிவாக இந்த மாதிரி கிளறி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன 2 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு கிளறுவோம். வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி மஞ்சத்தூள், ஒரு கரண்டி மிளகு சீரகம் இடித்தது, அதையும் போட்டு வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒருக்கா கிளறி போட்டு இந்த மிதமான சூட்டில் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். இந்த மாதிரி 5 நிமிஷம் மூடி போட்டு இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், கொதிச்சு கொண்டு இருக்குது. தண்ணி தன்மை இருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். மறுபடியும் ஒருக்கா கிளறி விடுவோம். என்ன சொன்னால் முருங்கைக்காய் வந்து நல்ல பிஞ்சு கணக்கான பதமான முருங்கைக்காய். இப்போ வந்து கொஞ்சம் பால் விடுவோம். விட்டுட்டு தேங்காய் பால் வடிவாக மறுபடியும் கிளறி போட்டு இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம், மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்டில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், பால் எல்லாம் அந்த கொதிச்சு இந்த மாதிரி வந்துடுது. வடிவாக கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இந்த மாதிரி கிளறி போட்டு வடிவாக எல்லாத்தையும் இப்படி அமர்த்தி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ 2 நிமிஷம் ஆச்சா? இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் ஓரளவு வத்தி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் எடுத்துட வேண்டியது தான். அளவு கணக்காக இருக்கும். நான் முருங்கைக்காய் தனியாக செய்யணுன்றதுக்காக தான் சும்மா ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஆனால் தனியாக முருங்கைக்காய் தான் பால் கறி அந்த மாதிரி இருக்கும். செய்து பாருங்க. முருங்கைக்காய் கிடைக்கலாம் செய்யணும். அதான் சொல்லி காற்றில் போது தூக்கிக்கொள்ளணும். வேறு என்ன வீடியோ சந்திப்போம். பாய்.